எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
தலம் thiru athigai veerattanam. திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. இறைவனிடத்தில் தமக்கு உற்ற சூளை நோய் நீங்க வேண்டி விண்ணப்பித்த பதிகம். திருச்சிற்றம்பலம். பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். துணிந்தார் பொடிகொண்டுமே பூசவல்லீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்து, முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்து என்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்கு ஆளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளி. தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன் ஆவதுதான். அண்ணனடையார் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
திருநாவுக்கரசர் அருளிய அதிகை வீரட்டானம் பற்றிய 3, 4 தேவார பாடல்களின் பொருள் இவை. திருவதிகையில் கெடில நதிக்கரையில் உள்ள வீரட்டானத்தில் உறையும் நாதனே, இறந்தவர்களை எரித்து மேவும் சாம்பலை திருமேனியில் பூசும் பெருமாளே, தேவரீரை பணிந்து போற்றும் அடியவர்களின் பாவங்களை தீர்த்து அருளும் வல்லமை உடையவரே, பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சை ஏற்று உழல்பவரே, தேவரீர் எனக்கு ஆட்பட்டேன். இடப வாகனத்தில் மேவும் ஈசனை சூளை நோய் என்னை சுட்டெரிக்கின்றது என்பது மூன்றாம் பாடலின் பொருளாகும். வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் பெருமானே, முன்னர் அறியாமையால் இருந்தேன், அஞ்ஞான்று எனக்கு சூளை தந்து முனிந்து என்னை நலிவுறுமாறு செய்தீர். இப்போது நான் தேவரிற்கு ஆட்பட்டு அடிமை, அப்பிணி என்னை சுடுகின்றது. தலைவராகிய தேவரீர் அடியவர்களுடைய துயரை தீர்ப்பதென்றோ செய்யத்தகுந்த செயலாகும். அதனை புரிந்தருளும் வகையில் சூழ நோயை தீர்த்து அருள்க என்பது நான்காவது பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.